டாக்டர் வின்ஸ்லோவின் தமிழ் ஆங்கில அகராதி இந்த நூலில் இந்த அகராதி என்ன பதிவு செய்கிறது என்றால், இன்று தென்னகத்தில் நிலப்பிரபுக்களை அண்டி தொழில் புரிந்து வரும் Pallar mallar என்பதின் உச்சரிப்பு வேறுபாடு ஆகும் என்று டாக்டர் வின்ஸ்லோவின் டிக்ஷனரி பக்கம் எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தில் இவர் பதிவு செய்திருக்கிறார். டி கே வேலுப்பிள்ளை இவர் என்ன பதிவு செய்கிறார் என்றால், பழந்தமிழ் இலக்கியத்தில் வரும் mallar பிற்காலத்தில் Pallar என வழங்கலாயினர் என்கிறார். டாக்டர் ஜி ஒப்பட் இவர் என்ன பதிவு செய்கிறார் அப்படின்னா, mallar Pallar ஆனது உச்சரிப்பு வேறுபாடாகும் அப்படின்னு இவர் சொல்கிறார். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் இவர் என்ன சொல்கிறார்னா, Pallar என்பது mallar மருத நிலத்தில் வாழும் உழவர் என்கிறார். செந்தமிழ் செல்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து.